Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஃபுல்லாவே வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு P K L ஸ்டார்ஸோட தான் பேசிட்டு இருக்கோம். தமிழகத்துல இருந்து P K L கலக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நபர் அப்படின்னா கண்டிப்பா சுதாகர். அவரை வந்து நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படிங்கறதுக்காக அவரை தேடி பிடிச்சிட்டு வந்துட்டோம். சுதாகர் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா.
எப்படி போயிட்டு இருக்கு இந்த சீசன்? வந்து அருமையா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் up down ups and downs இருந்தாலும் உங்களோட ஆட்டம் வந்து பிளே டைம்ல வந்து கிடைச்சதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருக்கு தமிழ் மக்கள் முன்னாடி? ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க, நல்லா இருக்கும்.
வணக்கம், நான் தான் உங்கள் சுதாகர். நான் சின்ன வயசுலேருந்தே kabaddi விளாண்டுக்கிருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து kabaddi பிளேயரு. அதனால் எனக்கு அந்த அது மேலே எனக்கு ஆசை வந்து சின்ன வயசுலேருந்து நான் kabaddi விளாண்டுக்கிருக்கேன். என் ஊர் வந்து திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் பாளையநல்லூர் தான் என் சொந்த கிராமம்.
பாளையநல்லூர் டு பாட்னா, இது வந்து ஒரு பெரிய டிராவல் கண்டிப்பா. ஏன்னா அது ரீட்டைன் வேற ஆயிருக்கீங்க, அதை பத்தி கண்டிப்பா சொல்லுங்க முதல்ல.
எப்படின்னா நான் வந்து சின்ன வயசுனாவே கபடினா எனக்கு ரொம்ப இஷ்டம். நான் எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா வந்து விளாண்டுக்கு இருப்பாங்க. அது இல்லாமல் எங்கள் அண்ணனுங்க எல்லாம் நல்லா விளாட்றத பார்த்து நான் போய் ஃபஸ்ட்டு வந்து விளாட போகும்போது அண்ணனுங்களாம் சின்ன பிள்ளை இருக்க அடிக்கடி படணும்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி ஒதுக்குவாங்க. அப்போ அவங்க ஒதுக்க ஒதுக்க தான் அந்த கேம் மேலே எனக்கு இன்னமும் ஆசை வந்துச்சு. சரி, இந்த கேமை நம்ம கற்றுக்குவோம், கற்றுக்கிட்டு நம்ம அடிபடாமல் நல்லா விளாடுவோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் சின்ன டீம் இருக்கும், சின்ன டீம் கூட விளாடும் போது அடிபட்டுச்சு. திரும்பி அண்ணன் இருந்துக்கிட்டு சரி விடு, உனக்கு விளாட்ன ஆர்வம் வந்துருச்சு, இது மாதிரி அடிபட்டாதான் அதெல்லாம் நீ ப பொறுப்படுத்துக்காத, நீ கண்டினியூவாக விளாடு, கண்டிப்பாக உனக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு அப்புறம் டென்த்து போ நைன்த்து போனேன். நைன்த்துக்கு அப்புறம் இந்த ஜோனலு, டிவிஷ்னலு, டிஸ்ட்ரிக்கு அந்த மாதிரி லெவலில் இது விளாண்டுக்கிருந்தேன். அதுக்கப்புறம் நான் லெவல்த்து படிக்கும் போது ஸ்டேட் டீமுக்கு செலெக்ஷன் ஆகி த இது திருச்சி டீமுக்காண்டி விளாண்டேன். திருச்சி டீம் வந்து அப்போ வந்து லீக் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்ன செஞ்சோமா, அதுக்கப்புறம் நான் நல்லா விளாட்றத பார்த்து ஜமால் காலேஜில் என்னை சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே லைஃப் நல்லா ஜேர்னி ஆகி அதுக்கப்புறம் என் டீம் வந்து பாசப்பற ஒரே ஊருக்கு மட்டும் தான் விளாடுவேன். எந்த டீமுக்கும் அதர் டீம் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். பாளையநல்லூருக்கு மட்டும் தான் விளாண்டுக்கிட்டு நல்லா ஒரே டீமாக நல்லா செட் பண்ணி சூப்பராக விளாண்டுக்கிட்டு நல்லா போகிற இடம்லாம் பொசிஷன் பிடிச்சி நல்லா இருந்துச்சு. அதை பற்றி என்ன ஜமால் காலேஜில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தமிழ்நாடு ஆடினேன். தமிழ்நாடு ஆடுறதை பார்த்து மெடல் அடித்தோம், தேர்ட் பொசிஷன் அடித்தோம். அதில் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது மூலியமாக எனக்கு வந்து ஜாப் கிடச்சிச்சு ஐசிஎஃப்ல, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் நல்லா விளாட்றத பார்த்து யுவா kabaddi வந்து செலெக்ஷன் வந்து சாமியப்பன் அந்த அண்ணா வந்து இப்போ அவர் போட்டு விட்டாரு. அதில் நல்லா விளாண்டதுனால அதுக்கப்புறம் பாட்னால எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஓகே, ஒரு பெரிய லாங் டிராவல். ஃபர்ஸ்ட் நான் இந்த கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா, சென்னையில விளையாண்டது எப்படி?
சென்னையில் வந்து கப கபடிக்கு பேர் போன ஊர்னா நம்ம தமிழ்நாடு தான். அங்கே kabaddi நடத்தும் போது எவ்வளோ க்ரௌடு வரும் அவங்க. அது இல்லாமல் நம்ம நார்த்து பிளேயரில் ஒரு ஆளாக நம்ம போய் தமிழ் பிளேயர் விளாண்டு அதே இது ஈக்குவலாக வந்து நம்ம சென்னை மக்களுக்கு முன்னாடி விளையாடும் போது நம்ம தமிழ் மக்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. தமிழ் பிளேயர் விளாட்றான்
இல்ல நானும் பார்த்தேன் கிரவுண்ட்ல நீங்க உள்ள மேட்டுக்குள்ள வந்ததுமே சவுண்டு அதிகமா இருந்துச்சு. கேட்கணும்னு நினைச்சேன், எங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடைக்கல, நீங்க யாரும் டிக்கெட் காசு கொடுத்து கூட்டு வந்தீங்களா?
ஐய அப்படின்னா இல்லைண்ணா, நான் விளையாடுறத பற்றி அவங்க நமக்கு ஒரு ஃபேன்.
இல்ல செம்மையா இருந்துச்சுங்க உண்மையாவே. எனக்கே அந்த இடத்துல வந்து நான் உள்ள இருந்தேன், மேட்ச் பார்க்கும்போது நான் உள்ள இருக்கும் போதெல்லாம் வந்து சுதாகர் சுதாகர் நிறைய சவுண்ட் வந்துச்சு.
அது இப்போன்னு இல்லை, நான் சீசன் டென்னு அப்போ தான் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது அப்போ வந்து அப்பா அம்மா வந்தாங்க. அப்போ வந்து இப்போ கூட கொஞ்சம் கம்மி, அப்போ சரியான சவுண்டாக இருந்துச்சு. அது இல்லாமல் தமிழ் தலைவாசுக்கு எதிர்த்தாப்புல விளையாடும் போது தமிழ் தலைவாசுக்கு சப்போர்ட் பண்ணுறதோட எனக்கு டபுள் மடங்காக சப்போர்ட் பண்ணாங்க.
இல்ல அடுத்த கேள்வியை அதான் வச்சிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் மேட்ச் வந்து நீங்க தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக தான் விளையாண்டு இருந்தீங்க. அது எப்படி இருந்துச்சு? ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து உங்களோட ஓன் ஸ்டேட், அதாவது தமிழ்நாடு பிளேயர் வந்து இப்ப பாட்னா காட்டுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பட் தமிழ்நாடுக்கு எதிராகவே விளையாடுறாருங்கிற போது கொஞ்சம் வருத்தம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எந்த மாதிரி மென்டலாவோ ஆஹ் இல்லைன்னா வந்து கேமாவோ எப்படி ரெடி ஆகுற மாதிரி இருந்துச்சு?
நம்ம அவுட் சைடு லுக் பார்த்தா நம்ம தமிழ்நாடு பிளேயர்னா தமிழ்நாடு டீமு, ஐயோ அவங்கள ஏற்று விளாட்றோம்னு வெளி தோற்றம் அப்படி தோணும். மேட்ச்னு இறங்கிட்டா அண்ணன் தம்பியாக இருந்தாலும் ஆஃப் நெட் ஆஃப் நெட் தான். கண்டிப்பாக அதை மோதி யார் ஜெயிக்கிறாங்களோ ரிசல்ட் தான் கிடைக்க போகுது. அதனால சரி ஆடி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு வெறி, உள்ளே இறங்கிட்டா நம்ம ஜெயிக்கணும், யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு வெறியில் ஆடணும். பட் இருந்தாலும் வந்து சீசன் டென்னில் வந்து எனக்கு ஃபுல்லாக சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த வாட்டி வந்து ஸ்டார்டிங்கே நிற்க ஒரு பிளேயரை பொறுத்தவரையும் ஸ்டார்டிங்கே ஒரு டென் மினிட்ஸ் நின்றுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, கண்டிப்பாக அவங்களுக்கு வார்ம் டவுன் ஆகி திரும்பி அவங்க ரெக்கவர் பண்ணி திரும்பி திரும்பி ஸ்டார்ட் எடுத்து ஃபுல் பாஸ்டில் ஆடுறது ரொம்ப டேஞ்சரு. அதனால ஒரு ரெண்டாவது ரைடு அமுச்சு விட்டா கொஞ்சம் இன்னும் நான் ஸ்கோர் பண்ணியிருப்பேன்.
கண்டிப்பா உங்களுக்கு கேம் டைம் கிடைக்கல அப்படிங்கிறது வந்து எங்களோட கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு. அதை நான் உங்கள்ட்ட சொல்றோம். ஏன்னா உண்மையாவே வந்து உங்களுக்கு ஒரு கேம் டைம் கிடைச்சதுன்னா உங்களோட ஆட்டம் எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்துருக்கோம். ஆஹ் திரும்ப அதே ஒரு சுதாகரை நாங்க பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஆஹ் அதோடய அடுத்து வந்து நம்ம போயிடலாம். ஒண்ணுல ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் மாதிரி போலாம். உங்க டீம்லயே ரொம்ப ஃபன்னியான பர்சன்னா யாரு?
பண்ணியான மனுஷனா தீபக்குன்னு ஒருத்தவன் இருக்கான். இப்போதான் என்ஐபி. அவன் நல்ல ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே எப்போ பார்த்தாலும் ஒரு வெகுளியா அப்படி ஒரு யதார்த்தமாக ஒருத்தவர் இருப்பார். அதுக்கப்புறம் மணிந்தர் சிங், அவர் சீனியர், ஒரு சீனியர் மாதிரியே இருக்க மாட்டார். சூப்பராக அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசுவார். எல்லாத்துட்டையும் நல்லா ஒரு ஜாலியாக கேஷுவலாக ஜாலியாக பேசுவார்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஜாலியான பர்சன் பேசிட்டோம். அப்போ கோவப்படுறது யாரு? அதிகமா கோவப்படுறது இல்ல உங்ககிட்ட ஏதாவது கோவப்பட்டிருக்காங்களா?
எங்கள்கிட்ட அது என்கிட்ட யார் வரையும் நானே ஒரு ஜாலி பர்சன் தான். என்கிட்ட என்கிட்ட யாரும் கோவப்பட மாட்டாங்க. அப்படி யார் கோவப்பட்டா யாரும் என்கிட்ட இன்ன வரைக்கும் கோவம் பட்டதில்லை. ப்ராக்டிஸ் டைமில் மட்டும் ரைட் கவர் தீபக் லைட்டாக கோவப்படுவார், ஆனால் அவ்வளோக்குனா கோவப்பட மாட்டார்.
ஓ ஓகே. இப்போ வந்து நீங்க அங்க யார்கிட்டயும் தமிழ் சொல்லி கொடுத்துருக்கீங்களா உங்க டீம்ல? அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா பண்ணியா?
ஆ
அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பாக ரொம்ப சொல்லி கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து பேடாகவும் சொல்லி கொடுத்துருக்கோம், அது இல்லாமல் ஜாலியாக இது சாப்பாடு சாப்பிட்டியா, காலை வணக்கம் அது மாதிரி நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்களும் பா ஃபாலோ பண்ணி வணக்கம் அப்படின்னு சொல்லி அவங்களும்
யாருக்கா சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கா அவங்களுக்கு?
இல்லை இல்லை அவங்க வந்து நம்ம வந்து சின்ன சின்ன வேடா தானே, இப்போ சாப்பிட்டியான்னு கேட்டால் சாப்பிட்டோம் அது மாதிரி, அப்புறம் வணக்கம் அது மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே. இப்போ அவங்க எல்லாரும் வந்து சென்னை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணப்போ உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்க, எனக்கு என்னப்பா இப்படி க்ரௌடு சரியான சவுண்டா இருக்கு அந்த மாதிரி கண்டிப்பா ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மணிந்தர் சிங் அவர் வந்து சொன்னார், இன்னும் நான் பார்த்ததுலேயே நான் ஜெய்ப்பூர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் விளாண்டோம் ஹைதராபாத்து, அவ்வளோக்கு க்ரௌடு வரல, ஜெய்ப்பூரில் விளாண்டது க்ரௌடு வரல, சென்னை மக்கள் மட்டும் ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன் இதுதான் எங்களுக்கு பொழப்பு, ஏதாச்சும் ஒரு வீக்கெண்ட் ஆனால் வீக்கெண்டுன்னு டெய்லி ஒரு ப்ரோக்ராம் கண்டிப்பாக எங்கள் ஊர் வந்தாலும் போவாங்க, அது இல்லாமல் கபடின்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக அவங்க எல்லா மக்களும் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னோம். பரவாயில்ல சூப்பரு, இந்த இது வந்து சென்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது இல்லாமல் நீ உள்ளே போகும்போது ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு மணிந்தர் சிங்.
இல்ல ஆக்சுவலா அவர் மட்டும் இல்ல, சுனில் அவருமே சொல்லியிருந்தாரு. மும்பை கேப்டனான சுனில் அவர்கிட்டயுமே கேட்டிருந்தோம். அவர் வந்து எனக்கு ரொம்ப இதா இருக்கு, பயங்கர ஹாப்பியா இருக்கு, ஏன்னா தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக விளையாடும் போதே வந்து அவருக்கு நல்லா சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னாரு. அதை கேட்கும் போது எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நீங்க சொன்னதை கேட்கும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல kabaddi வந்து வளர்ந்துகிட்டு வருது, இன்னும் நல்லா வளரணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட ஆசையும், கண்டிப்பா அது நடக்கும். ஆஹ் இன்னொரு கேள்வி கேட்கணும் அப்படிங்கும்போது உங்க டீம் செட்டப்ல வந்து என்ன ஒரு நெகட்டிவா போயிடுச்சு இந்த சீசன்? ஏன்னா ஆஹ் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிளே டைம்ங்கிறது கிடைக்கல. ஏன்னா நல்ல டீமா தான் இருக்கு, பேப்பரா பார்க்கும்போது ஒரு நல்ல டீம், பட் ஆனா என்ன ஒரு லேக் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சொல்கிறேன், நானும் வந்து ரீசெண்டாக அப்பா டெத் ஆனோன்னு நானும் அங்கே போயிட்டேன்.
ஆஹ் இல்ல அது எங்களுக்கும் தெரியும்.
ஒரு டீம் கா கோஆர்டினேஷனாக ஆகலை, பட் இருந்தாலும் நாங்கள் இந்த டீமு நல்ல சூப்பர் டீமு, கொஞ்சம் அங்கங்கே மிஸ்டேக்கு ஓன் கேமு அப்படின்னு சொல்ல முடியாது, அவங்கவுங்க இதை நல்லா விளாண்டுருந்தா கொஞ்சம் நாங்கள் நெருக்கி பிடிச்சி வந்திருப்போம், கொஞ்சம் லூஸில் விட்டோம்.
இல்ல இங்க இன்னொரு கேள்வி என்னன்னா, ஆஹ் பாட்னாவை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்ற ஒரு பிளேயர் அப்படின்னா பிரதீப். பிரதீப்புக்கு அப்புறமா வந்து நம்ம சச்சின் தன்வர் வரைக்கும் அந்த டீம்ல வந்து விளையாட்டாங்க. அந்த வகையில சுதாகருங்கும் போது ஆஹ் எப்படி இருக்கு உங்களுக்கும் பர்சனலா எப்படி ஃபீலா இருக்கு?
எனக்கு ஃபேவரட் டீமே பாட்னா தான். ஏன்னா வந்து பிரதீப் நர்வால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவரை பார்த்து தான் எனக்கு டுக்கி அந்த ஸ்கில்லாம் கற்றுருந்தேன். ஆனால் அவர் விளாட்றத பார்த்து நான் பாட்னாவில் எப்படியாவது செலெக்ஷன் ஆகணும்னு பார்த்து கரெக்டாக வந்து யுவா kabaddi முடிஞ்சோடனே பாட்னாவுக்கு உடனே கேட்டோன்னே உடனே சரி நான் வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் ஒரு சன் எனக்கு எப்படின்னா பிரதீப் நர்வால் டீமில் நம்ம போய் விளா விளாட்றோம். அது இல்லாமல் த்ரீ டைம் சாம்பியன் அடிச்சிருக்காங்க, அதுலேயும் விளாட்றோன்னு கொஞ்சம் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
உங்களுக்கும் பிரதீப் நர்வாலுக்கும் ஏதாவது கான்வோ இருந்திருக்கா? அது அவர் கூட ஏதாவது விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சா? ஆஹ் எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல்? ஏன்னா நீங்க வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஏன்னா நான் ஐம்பதாவது கேம் ஸ்டார்ட் பண்ணி ஐம்பதாவது பாயிண்ட் எடுத்தது பிரதீப் நர்வாலை தொட்டு தான். மேபி நான் வந்து டச் ஆனது எனக்கு தெரியல. அவர் டீசெண்டாக ஒத்துக்கிட்டு நான் டச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளேயரு ஒரு இதே இல்லாமல் நான் எனக்கே தெரியல அந்த டச் பண்ணது. ஆனால் அவர் டீசெண்டாக ஒத்துக்கிட்டாரு. அது அதனால அவர் ரொம்ப பிடிச்சிச்சு. அது இல்லாமல் அந்த அந்த ஐம்பதாவது பாயிண்ட்டை மறக்கவும் மாட்டேன். அது பிரதீப் நர்வாலை தொட்டது நான் மறக்கவே மாட்டேன்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேட்ச் வந்து உங்களுக்கு ரிமெம்பரபுளா இருக்கா? கண்டிப்பா வந்து ஐம்பதாவது பாயிண்ட்டுங்கிறது பெரிய இது. அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு தோத்த மேட்ச் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
தோத்த மேட்ச்னா நம்ம ஃபைனல் தான் போனோம். சீசன் ஃபைனல் தோத்தோம். ஏன்னா வந்து நல்லா டீமு நல்லா சப்போர்ட் பண்ணோம். லாஸ்ட் வரையும் நல்லா டஃப்பாக தான் போய் தோத்தோம். என்ன ஒன்று கற்றுக்கிட்டோமா, ஜெயிச்சக்கப்புறம் வந்து நம்ம கொண்டாடவும் கூடாது, தோத்தக்கப்புறம் நம்ம கீழே குனியவும் கூடாது, எல்லாம் எல்லாத்தையும் சமபாதியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒன்று கற்றுக்கிட்டேன்.
ஏன்னா நீங்க அந்த ஃபைனல் தோத்து இருந்தாலுமே வந்து ஜெயிச்சதுக்கு ஈக்குவலான கேம் வந்து உங்க டீம்ல இருந்து வந்துருந்துச்சு.
கண்டிப்பாக.
அந்த மாதிரியான ஒரு கேம் வந்து போன வருஷம் வேற லெவல்ல இருந்துச்சு டீமே பாக்குறதுக்கு. ஆஹ் கண்டிப்பா இன்னொரு ரவுண்டு, அது இதுவும் வந்து ஆஹ் ஒரு நான் ரெண்டு பிளேயர் சொல்லுவேன், இவங்களா அவங்களா அப்படிங்கிற மாதிரி நீ சூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து ரைடர்ஸ்ல போயிடலாம். ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச ரைடர்ல இருந்தே ஆரம்பிச்சிடும். பர்தீப் நர்வாலா, அஜய் தாக்கூரா?
பர்தீப் நர்வால்.
பர்தீப் நர்வாலா, மணிந்தர் சிங்கா?
பர்தீப் நர்வால்.
பிரதீப் நர்வாலா, பவன் சரவத்தா?
பர்தீப் நர்வால்.
ஆஹ் பிரதீபா, அர்ஜுன் தேஷ்வாலா?
பிரதீப்.
ஆஹ் பிரதீபா, ஆஹ் நவீன் எக்ஸ்பிரஸா?
பிரதீப்.
ஆஹ் பிரதீபா, ஆஹ் ராகுல் சௌத்ரியா?
பிரதீப் நர்வால்.
பிரதீபா அஷு மாலிகா?
பிரதீப்.
பிரதீபா விகாஸ் கண்டோலாவா?
பிரதீப் நர்வால்.
பிரதீபா வினயா?
பிரதீப் நர்வால்.
பிரதீபா மாசானமுத்தா?
பிரதீப் நர்வால்.
பிரதீபா அல்லூர் சதீஷா?
பிரதீப் நர்வால். ஐ சதீஷ் அண்ணா அவரையும் பிடிக்கும். ஆனால் அவர் நல்லா விளையாடக்கூடிய ஆள் தான். சூப்பராக எல்லா ஸ்கில்லும் உள்ள பிளேயர் தான். இருந்தாலும் ஃபேவரட் பிளேயர் நான் ஆசைப்பட்டு விளையாட கற்றுக்கிட்டது பிரதீப் நர்வால் தான். பிரதீப் நர்வால்.
ஓகே. பிரதீப் நர்வாலா, சந்திரன் ரஞ்சித் அண்ணாவா?
பிரதீப் நர்வால்.
பிரதீப் நர்வாலா, அஜித் குமாரா?
பிரதீப் நர்வால்.
பிரதீப் நர்வாலா, பிரபஞ்ச அண்ணாவா?
பிரதீப் நர்வால்.
பிரதீப் நர்வாலா, தேவாங்கா?
பிரதீப் நர்வால்.
பிரதீப் நர்வாலா, ஹரிஷ்?
பிரதீப் நர்வால்.
ஓ ஓகே, நீங்க ஆல்ரெடி முன்னாடியே அதை சொல்லிட்டீங்க, அதனால நான் இந்த கொஸ்டின் கேட்க முடியாது. ஓகே, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்து டிஃபெண்டர்ஸ்க்கு வச்சிருக்கேன் இதே மாதிரி செக்மெண்ட், டிஃபெண்டரோட செக்மெண்ட் போயிடலாமா?
Okay.
Okay bro. First வந்து டிஃபெண்டர்ல ஃபசலா சுர்ஜிதா?
Sujith.
Surjit.
Fazal Fazal sir.
ஃபசலா சுனில் குமாரா? மும்பா சுனில்.
Sunil Kumar.
சுனிலா நிதேஷ்?
Sunil Sunil.
Sunila Manjeet சில்லரா?
Sunil Sunil sir.
Sunila ஷாதுலுவா?
Sudhi Sunil Sunil.
Sunila Sumit சங்வானா?
Sunil Sunil.
Sunila Parvesh பேஷ்வாலா?
Sunil Sunil.
Sunila Vishal Bharadwaja?
Sunil Sunil.
Sunila Saurabh Nandala?
Sunil.
Sunila Jaideepa?
Sunil.
Sunila Dharmaraj சேரலாதன்னா?
ஐயோ.
சேர்ல தாண்ணா.
சேர்லதா அண்ணாவா சோமு செல்லிவா?
சேர்ல தாண்ணா.
சேர்லதா அண்ணாவா அங்குஷா?
சேர்ல தாண்ணா.
சேர்லதா அண்ணாவா யோகேஷ்?
சேர்ல தாண்ணா.
சேர்லதா அண்ணாவா அபினேஷா?
ரெண்டு பேர்த்தையுமே பிடிக்கும்.
யாரா ஒருத்தர் தான்.
அபினேஷ் என் கூட விளையாடுறவர், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஸ்கின்லேருந்து சூப்பராக அவர் நிற்பார், டச் வாங்காமல் எத்தரக்கம் போடுவார். சேர்ல தாண்ணா.
சேர்லதா அண்ணாவா அபிஷேகா?
சேர்ல தாண்ணா.
ஓ ஓகே. சேர்லதா அண்ணா கூட எதுவும் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சா?
அவர் தானே ரயில்வேஸ் கோச்சே அவர் தான் இருந்தார். ஏன்னா ரெண்டு சீசனாக அவர் கூட இது பண்ணியிருக்கோம். அவர் கரெக்டாக அவர் மைண்டு சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா தேவையான ச அவர் கோச்சாக வந்திருக்கலாம் ப்ரோ kabaddi யில். ஏன்னா வந்து அவர் சூப்பர் மைண்டு, நல்ல ஒரு பிளேயரை மதிக்கக்கூடியவர். அது இல்லாமல் ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் கொண்டு போகிற சூப்பர் ஒரு. ஏன்னா வந்து அவர் kabaddi விளாண்டுருக்காரு, அவர் மூலியமாக சூப்பராக சொல்லியும் கொடுப்பாரு. ஆனால் அவர் வந்து இப்போ மிஸ் பண்ணுறோம் ப்ரோ kabaddi யில் கோச்சாக இல்லாதனால.
கண்டிப்பா. ஆஹ் இவ்வளவு நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இதுக்கு இடையில இன்னொரு கொஸ்டின் மட்டும் வச்சிருக்காங்க, லாஸ்ட் கொஸ்டின். ஒருவேளை தமிழ் தலைவாஸ்க்கு நீங்க ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா ஆஹ் என்ன எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட இருந்து? அடுத்த வருஷம் ஒரு பெரிய கம்பேக் இருக்கும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்தே இல்லை. அது வந்து கண்டிப்பா நாங்க உங்ககிட்ட இருந்து ஒரு பிளே டைம் நிறைய வந்தோம்னா உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய கம்பேக் இருக்கும். அது நாங்க வந்து அதுக்கும் விஷ் பண்றோம். பட் ஆனா என்ன எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட இருந்து? தமிழ் தலைவாஸ்க்கு ஒருவேளை ஆடுறதுக்கான வாய்ப்புகள் வருமா?
மேபி வராது. ஏன்னா என்ஐபி மூணு வருஷம் போட்டிருக்கோம். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லக்கூடாது, பாட்னாக்கு விளையாடும் போது கொஞ்சம் எனர்ஜி போடுறோம். இதே தமிழுக்கு வந்தால் தமிழ் மக்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னமும் நமக்கு எனர்ஜி ஆகி இன்னும் சூப்பராக விளாண்டு கண்டிப்பாக அந்த ஒரு கப் அடிக்கிறக்காண்டி நமக்கு முயற்சி ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம்.
ரொம்ப நன்றி.
ஓகே,
உங்களோட ஃபேன்ஸுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
என் ஃபேன்ஸுக்கா இன்னும் ஃபஸ்ட்டு வந்து சீசன் நல்லா விளையாடும் போது ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ வந்து எனக்கு சான்ஸு கம்மியாக தாங்க கிடைக்கிது. நல்லா கொஞ்சம் நல்லா விளாட்றேன், ஆனால் ரொம்ப பேடாக தான் விளாட்றேன். அப்படி இருந்து என் ஃபேன்ஸ் இன்னமும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா வந்து எனக்கு இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ண போனால் நான் இன்னமும் கொஞ்சம் நல்லா மோட்டிவேஷன் ஆகி நல்லா ப்ளே பண்ணுவேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் வேணும். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலா ஃபேன்ஸ் வந்து சுதாகர்னு சொல்றதை விட சூறாவளி சுதாகர்னு சொல்றாங்க. அதை உங்க கேட்டிருக்கீங்களா? அதை வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ எனக்கு அது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து நான் யுவா kabaddi விளையாடும் போதே அந்த நேம் எனக்கு வச்சுட்டாங்க. அதுலேருந்து அப்படியே பாட்டு இது ப்ரோ kabaddi அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
ஓகேண்ணா,
ஆல் the best. இதுக்கு வர்ற அப்புறம் வர்ற மேட்சஸ் எல்லாமே வந்து நல்லா ப்ளே பண்றதுக்கு Zee Tamil News சார்பா பெரிய வாழ்த்துக்கள். Thank you.
தேங்க்ஸ்ண்ணா, நன்றி, வணக்கம்.